அனைவருக்கும் வணக்கம். வெள்ளை கொய்யாவே வந்து இப்போ மார்க்கெட்டுக்கு வர்றதில்லை. அது நம்ம சின்ன வயசுல இருந்த கொய்யாவெல்லாம் வர்றதில்லை இல்லைங்க மாப்பிள்ள. அது அந்த பழனியில் போய் வாங்கினா அப்படி இனிக்கி அந்த கொய்யாவெல்லாம் போய் இப்போ ஹைப்ரிட் கொய்யா நிறையா போட்டாங்க. ஆனால் அதெல்லாம் நிறையா பழத்துக்குள்ளேயே புழு ஏறி அந்த தோப்பையவே கொய்யா தோப்புகளையவே அழிச்சாச்சு. அதனால தான் அந்த கொய்யா பழமே வந்து கிடைக்கிறதில்ல. இப்போ அந்த பழைய வெரைட்டி கொய்யா கொண்டு வந்திருக்கிறோங்க. இது இந்த கடம்பூர்லேருந்து எடுத்து நம்ம நாற்று போட்டு கொண்டு போய் மாப்பிள்ளை தோட்டத்தில் நட்டு விட்டது. காய் பிடிச்சி பழுத்துடுது, மரம் பெருசாகிடுது நல்லா. அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தது இந்த பழங்க. இது வந்து உள்ள புழுவே ஏறாது. இங்கே வா பாருங்க, இது பூரா கடிச்சு வச்சிருக்குது பாருங்க. நல்லா குருவி குருவி கொத்துனது, அணில் கொறிச்சு விட்டது, அப்படித்தான் இருக்குது. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஹைப்ரிட் கொய்யா வந்து குருவியெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. இப்போ வெள்ளை கொய்யாவே மார்க்கெட்டுக்கு வராமல் போச்சுல்ல. ம் ம் அட வா, இந்தாங்க மாப்பிள்ள, சர்க்கரை ஆட்டு இருக்குதுல்ல. அதுக்குள்ளே நம்ம நகராட்சி ஆட்டோ வந்துடுதுங்க, வரி கட்டாதெல்லாம் வட்ட கட்ட சொல்கிறதுக்கு. அதுக்குள்ளே நம்ம கான்செப்டுக்குள்ளேருந்து வெளியே போயிட்டோம். இந்த கொய்யா அருமையாக இருக்குதுங்க. இது எதுக்கு இந்த பதிவு பண்ணுறோம்னா, இந்த வெள்ளை கொய்யாவே அழிஞ்சு போச்சு. அப்படி ஒரு தித்திப்பான கொய்யாவையே சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. எங்கே போனாலும் இந்த தைவான் பெங்குத்து இந்த சோறு இருக்குதுங்க. அது ஒரு டேஸ்ட்டும் இல்லை. எதுக்கு ஐயா அந்த கொய்யாவுனா ஜூஸ் போடுறதுக்குன்னா, சரி கொய்யாவில் நீ எதையோ போடு அப்படின்னு சொல்லி போட்டுதான் இந்த வருஷம் நம்ம கடம்பூர் கொய்யா போட்டுறது முன்னாடியே வீடியோ கடம்பூர்லேருந்தே கொண்டு வந்து நாற்று போட்டு வச்சிருக்குது. இந்த கொய்யா இல்லைன்னா அழிஞ்சு போயிருங்க. இப்படி ஒரு நல்ல வெரைட்டி காணாமல் போயிடுது. உனி பன்னீர் திராட்சை வந்து எதிர்காலத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த கருப்பு திராட்சை வந்து நீள நீளமாக வந்திருக்குது இல்லைங்க, அதுக்கு தான் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குதாமா, அதுதான் டேஸ்ட் நல்லா இருக்குதாமா. அதை சாப்பிடும்போது உனி அது மார்க்கெட்டில் நல்லா போச்சுன்னா இதை பயிரிடுறதையவே முடிச்சிருவாங்க. அந்த பன்னீர் திராட்சை நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். அப்படி போனது இதெல்லாம். தைவான் பிங்க் வந்திருக்குது, அது வந்திருக்குது, இது வந்திருக்குதுன்னு கண்டதையும் போட்டு அது பன்னி வாறு மாதிரி இருக்குது தோல், நல்லாவா இருக்குது டேஸ்ட்டு. அப்படி போய் போய் இது காணாமல் போயிடுது. அதே மாதிரி கருப்பு திராட்சையும் ஒரு நாளைக்கு போயிருமுங்க. இப்படி ஒன்றொன்னா போயிட்டு தான் இருக்குது. அப்புறம் நம்ம தான் நாலு செடியை வச்சு காப்பாற்றிக்கணும். இது வந்து கமர்ஷியலாக எடுபடக்கூடிய ரகமுங்க. இந்த வருஷம் வந்து நண்பர் அமர்நாத் வந்து இதில் ஒரு நூறு செடி கேட்டிருக்கிறாரு. கேட்டார், வெள்ளை கொய்யால் என்ன வெரைட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு. இந்த வருஷம் போட்டு வச்சிருக்கிறது நல்லா இருக்குமுங்க, அருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னால். விதை வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க, மற்றபடிக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குது. உள்ள புழுவெல்லாம் ஏறாதுங்க. இந்த வெரைட்டியில் வந்து புழுவெல்லாம் ஏறாது, உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. விதை நாத்தா நட்டாலும் இப்படியே தான் காய்க்குது. இதை நான் கொண்டு போய் நட்ட மறந்தேன், இதே மாதிரி தான் காயிலிருந்து விதை எடுத்து போட்டு நட்டு இதே மாதிரி தான் வருது.
இப்போ செங்காயாக சாப்பிட்டா துவர்ப்பு இனிப்பு கலந்துருக்குதுங்க. அந்த துவர்ப்பு தான் கொய்யானுடைய விஷயமே. கொய்யா பழம் சாப்பிடும் கொய்யா பழம் சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற இந்த ஹைப்ரிட் கொய்யா பழத்தை சாப்பிட்டு ஒரு பலனும் கிடைக்காது. நாட்டு கொய்யா சாப்பிட்டா தான் கிடைக்கும். ஹைப்ரிட் கொய்யாவை எந்த காக்கா குருவியும் திங்கிறதில்ல, அணிலும் கொறிக்கிறதில்ல. ஆனால் இது பாருங்க எப்படி கொறிச்சுட்டு இருக்குதுன்னு. ஒரு இது கடிச்சதான் பொறிச்சிட்டு வந்தேன். தெரியுதுங்களா பால் வீடியோவில்? ம் இப்படி கடிச்சு வச்சிருக்குது. அருமையான டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது வந்து நீங்கள் வந்து தோப்பாக நடுறீங்களோ என்ன பண்ணுறீங்களோ கமர்ஷியலாக வீட்டுக்கு ரெண்டு மரத்தை நட்டு வச்சுருங்க. நான் வந்து அடுத்த வாரத்தில் எடுத்து நட போகிறேன் ஒரு அஞ்சாறு மரத்தை. இப்போ சிகப்பு கொய்யா அந்த ஆப்பிள் கொய்யா செடியை நட்டு விட்டு இவ்வளோ வந்துருச்சு. இதே மாதிரி நாலு நட்டோம்னா பிரச்சனையே இல்லை. கொய்யாப்பழம் வந்து தினசரி சாப்பிட வேண்டிய பழத்தில் ஒன்று. அந்த சீசன் வரும்போது கொய்யாப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கலே இருக்காது. மலச்சிக்கல் இல்லைனாலே எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இன்றைக்கி பார்த்தா பல உணவுகள்கிட்ட முக்கியத்தில் இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. புரதம் கம்மியாக இருக்குது, அது கம்மியாக இருக்குது, இது கம்மியாக இருக்குதுன்னு கட்டதையும் சாப்பிட்டு இத்தனை கறிக்கடை வந்தால் வேறு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்படி தான் ஒவ்வொன்றையும் பண்ணி விட்டுறாங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு ரித்தி. இந்தாவா பாலுக்கு பாதி. கடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஆ ஏன்னா கெட்டியாக இருக்கிறதுனால கடிக்க முடியாது தானே. வேறு நாற்று பின்னாடி இருக்குது. இது வீடியோ எடுத்து அட்டாச் பண்ணிருங்க பால். நல்ல நாற்று நடுற சைஸுக்கு வந்துருச்சுங்க. எடுத்து கொண்டு போய் நட்டு விடலாம். நல்ல வெரைட்டி. ரெண்டு ரெண்டாவது உங்கள் வீட்டில் உணவு காட்டில் நட்டு வச்சுக்கோங்க. இந்த செடி வேணுங்கிறவங்க கீழே வர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பதினஞ்சு செடி ஆர்டர் போட்டால் எம்எஸ்எஸ் மூலியமாக அனுப்பிச்சி விட்ருவோம். மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் பார்சல்லையே அனுப்பிச்சிருவோம். இந்த நம்பர் கீழே வரும், பார்த்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நன்றி. இப்படி சொல்ல என்னை பார்த்து, அட இப்படி தூக்கி சொல்லு.
நல்லா அங்க இப்படி சொல்லு சாமி.
ம் ம் உனக்கும் வணக்கம்.
நல்லா இருக்குதா? சூப்பர் ராஜா. அப்ப எனக்கும் வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கம். ஆ.